உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகரை போற்றி. என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜி அப்படின்னு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி உருவாக்கி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதை பற்றி நான் இன்னும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் நிறைய பலாபலன்கள் சொல்லிட்டு வரேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டு, இதில் கடகராசி அவங்களுக்கு எப்படி இருக்கும்? கடகராசி கடகலக்னம் அவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பொருந்தும். முதல்ல இந்த வருடம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. அஷ்டமத்து சனி ஆட்டம் குறைய போகுது, அதுவே ஒரு நல்ல விஷயம். 10ல் இருந்த குரு லாபஸ்தானத்துல வந்து உங்களுக்கு யோக குருவாக மாறப்போகிறார். அது லாப குரு, அது யோக குருவும் வரும். அந்த அம்சத்துல தான் பேச போறேன். ஃபர்ஸ்ட் ஆரம்ப தொடக்கத்துல 10ல குரு இருந்து வீடு குடும்பம் எல்லாமே ஸ்லோ டவுன், கொஞ்சம் ஸ்லோவா இருந்ததுன்னு சொல்லுவோம். 11ல வந்த அப்புறம் குயிக்கஸ்ட் மூவ், தகவல் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், கோயில் குளங்கள் சம்மந்தப்படலாம், பேரு புகழாக இருக்கலாம், திருமண காரியங்களாக இருக்கும், நட்பு. ஃபர்ஸ்ட் ஹாப்பியாக இருப்பீங்க, நல்லா தூக்கம் வரும். இந்த நாளாக இருந்த மன உளைச்சல், எதுக்கு எடுத்தாலும் ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது இல்லையா, அதெல்லாம் விலகி ஒரு நல்லது நடக்க போகுது. 9ல இருக்கிற குரு உங்களுக்கு என்னது, இது யோக குருன்னு சொல்லுவோம். இது என்ன பண்ணுவோம், மதம், கோயில், கோயில் சம்பந்தப்பட்ட தந்தை, தந்தை வெளி உறவு, இதில் அனைத்துமே வெற்றி உண்டு. இதுல உங்களுக்கு குயிக்கஸ்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் வெளிநாடு வேலைக்கு போகலாம் சார், வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்குமா, எஜுகேஷனுக்கு வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கன்ஃபார்மாக கிடைக்கும். அஷ்டமத்து சனிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சனி தடுக்கிறத ராகுவும் குருவும் கொடுத்துட்டு இருக்கார். இதை பயன்படுத்திக்கணும். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுங்க, வித் ஃபெல்லோஷிப்போட கிடைக்கும். அதுதான் இங்கே விஷயம். கவர்மெண்ட் ஃபெல்லோஷிப்பும் கிடைக்கும். அதை பற்றி நான் இந்த இன்னொரு பாயிண்ட் இருக்கு, அது தெளிவாக சொல்கிறேன். 5ல் இருக்கிற சுக்கிரன் புதன், இது என்ன சொல்லுவோம்னா காம்படிட்டிவ் எக்ஸாம் சூப்பராக இருக்கும். காம்படிஷன் எக்ஸாம் இருக்கலாம். பொதுவாக சாதாரண ஏஜ்டு பர்சன் இல்லை ஒரு அடல்ட்டு என்ன சொல்லுவோம்னா காதல், காதல் சார்ந்த விஷயங்கள். ஏஜ்டு பர்சனுக்கு அவங்க பூர்வீக ரீதியான கோயில் குளங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்ஸஸ் நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது. இதில் உங்களுக்கு இந்த பொதுவாகவே இந்த கடகராசி இருக்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் வந்து பப்ளிசிட்டி யோகம் அப்படின்னு இருக்குது. இந்த சுக்கிரன் புதன் இது ரெண்டுமே பப்ளிசிட்டி கிடைக்கும். ஒரு நியூஸ் சேனலாக இருக்கலாம், யூடியூப் இருக்கலாம், டிவி, நியூஸ் பேப்பர், இதில் வரக்கூடிய அம்சம் இருக்குது. அதனால இதை பாருங்க. இது என்ன சொல்லுவோம்னா, முக்கியமான ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்தோம், குரூப் ஃபோட்டோ எடுத்தோம், ஒரு டூர் போனோம், கலை டூர் இது மாதிரி, அதாவது இன்ப சுற்றுலா. இது ஆன்மீக சுற்றுலா மட்டும் கிடையாது, இன்ப சுற்றுலா மாதிரி போகக்கூடிய காலகட்டம். ஃபர்ஸ்ட் இது மாதிரி வாய்ப்பு கிடைச்சா தயவு செய்து போங்கம்மா, போயிட்டு வாங்க. அந்த நீர்நிலை இருக்கிற ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு இந்த கடகராசிக்காரங்க போயிட்டு வரும் பொழுது என்ன சொல்லுவோம்னா, மைண்டு ஃபர்ஸ்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகும். எந்த ஒரு புது தொழில் பண்ணும்போது இந்த வருடம் இப்படி போயிட்டு வாங்க. குலதெய்வ கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் பண்ண போகிறாங்க. இப்போதான் ஒரு கட்டடம் கட்டுறாங்க, பிடிமண் எடுத்து வச்சு பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஏதாவது வருது, அது கண்டிப்பாக போயிட்டு வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்குன்னு குலதெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு அம்சம் பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருப்பேன். அது பிரசனத்தில் எடுத்து கொடுப்பேன். அந்த மாதிரி ஏதாவது குலதெய்வம் தெரியாதவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, அதை எடுத்து கொடுக்கலாம். உங்களுக்கு 8ல சனி இருக்கே, என்ன சார் பண்றது? 8ல சனி இருக்கிறது கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணும்போது அதுக்காக காகத்துக்கு உணவு வைக்க சொல்லுவோம், ஹெல்த்தை பார்த்துக்க சொல்லுவோம், விரைய செலவுகளை குறைக்கணும். அது விரைய செலவு சுப செலவாக மாற்றிக்கணும். இந்த டூர் போகிறது ஒரு முக்கியமான இது. ஆனால் இதில் பண்ணுற டைமு இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பிற்காலத்தில் யோகமாக வரும். இந்த 8ல் இருக்கிற சனி 10ஆம் டைம் பார்த்துட்டு இருக்கு. அதனாலதான் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக இழுபறியாகவே இருந்துட்டு இருக்குது. பட் கன்ஃபார்மாக இது யோகத்தை கொடுக்கும். 6ல் இருக்கிற இந்த ஆரம்பிக்கும் 6ல் செவ்வாய் மற்றும் சூரியன் இருக்கு. இதில் என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ரிலேட்டட் வேலை வாய்ப்பு அதிகம். கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் உண்டு. இப்போ நீங்கள் கவர்மெண்ட் பேங்க்ல ட்ரை பண்ணீங்கன்னா லோன் கிடைக்கும். வீடு இடம் இது வாங்குறதுக்கு லோன் கிடைக்குமா? கன்ஃபார்மாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் ஒரு அரசு வேலை உறுதி அப்படின்னு சொல்லலாம். நிறைய கடகராசிக்காரன்னு சொன்னேன், வெளிநாடு ட்ரை பண்ணணும், இல்லை கவர்மெண்ட்டுக்கு வந்துடணும். இதுதான் இந்த ரெண்டே பாயிண்ட் தான். கரண்ட்டு, இபி, சோலார், இப்போ எலக்ட்ரிக் வாகனங்கள் வாங்கலாமான்னு ஒரு மைண்ட் வந்துட்டே இருக்கும். இந்த கடகராசிக்கு அது ஒரு கடகராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட வாகனங்கள், வீட்டுக்கு சோலார் போடலாமா, ஹீட்டர் போடலாமா அப்படிங்கிற வந்துட்டு இருக்கும். அது கண்டிப்பாக எக்ஸிக்யூஷன் பண்ணக்கூடிய அம்சம் இருக்கு, அது பண்ணலாம். இப்போ திருமண யோகத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேசுகிறோம். பொதுவாக 11ல குரு வரும் பொழுது நல்ல தகவல்கள், நல்ல வரன்கள் ஆட்டோமேட்டிக்காக வரும். இத்தனை நாள் 8ல் இருந்த சனி ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டு இருந்தது. சரி, நாங்கள் ஓகேன்னு சொல்றோம், அங்கே இல்லைங்கிறாங்க, அங்கே இருக்குங்கிறாங்க, எங்களுக்கு செட் ஆகலை. இந்த ஒரு குழப்பமாகவே இருந்தல, அதுக்கு ஒரு விடிவு காலம் வந்து இரண்டு விதமும் கரெக்டாக ஒரு மேட்சிங் நடக்க போகுது. இதுக்கு என்ன சொல்லுவோம்னா, ஒரு சின்ன ஒரு பரிகாரம் தேவைப்படும். அது அதுக்கு அதாவது உங்களுக்கு 7ஆம் அதிபதியே 8ல் இருக்கார். அப்போ என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏதோ ஒரு இறந்தவங்க டெத்து சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு வந்தனா அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்துருங்கம்போ. ஏன்னா இது மிகப்பெரிய பரிகாரமா இருக்கும். சனிங்கிறது கர்மக்காரகன். இந்த கர்ம காரியத்துக்கு ஏதோ ஒன்று கலந்துக்கிட்டு வந்துருங்க. திருமண தடை இதோட சிறந்த பரிகாரம் கிடையாது. உங்களுக்கு காசி போகிறது, ராமேஸ்வரம் போகிறது, குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, இது எவ்வளோ பலன் கொடுக்குமோ அது ஒரு கர்ம காரியங்கள். இதுக்கு போயிட்டு வந்துடுறது பெட்டர். சரி சார், அந்த மாதிரி எந்த இதுவும் கிடைக்கல, வேற என்ன சார் பண்றதுன்னா, முதியோர் வயசானவங்க இருக்கிற இடத்துல ஒரு உணவுக்கு ஏதோ ஒரு இடத்துல பணம் கொடுத்துட்டு வந்துடலாம். ஒன்று சிறு தொகை, அந்த பாயிண்ட், இந்த ரெண்டு பாயிண்ட்ல எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை கொடுத்துட்டு வந்துருங்க. திருமணத்துக்கு தடையே இல்லாமல் ஃபைனலாக விட மட்டும் தான் கிடைக்க போகுது. அடுத்தது உங்களுக்கு கூட்டு சம்மந்தப்பட்ட தொழிலை கூட்டுல பண்ணலாமான்னா உங்களுக்கு 11ல வந்துடும். மே மாசத்துக்கு மேல 11ல குரு பயணிக்கும் பொழுது கூட்டு தொழில் அப்போ பண்ணலாம், இப்பதான் பண்ண வேணாம்போம். கூட்டு தொழிலா இருக்கலாம், தொழில விருத்தி அடையிறது, ஸ்பீடாகிறது, வேலைக்கு போற பக்கம் மேலதிகாரிகள் கூட ஒரு நல்ல இதை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வெளிநாடு ஆன்சைட் அனுப்புவாங்களா, இல்லை ஒரு வெளிமாநிலம் கான்ட்ராக்ட் கிடைக்குமா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாமே யோகமாக இருக்கிற காலகட்டம். ஒரு சில அந்த சனி 8ல் இருக்கிறதுக்கு இன்னும் ஸ்பீடப் பண்றதுக்கு அனுமன் வழிபாடு சிறந்தது. அது சனிக்கிழமையா இருக்கலாம், அனுமன் சலசா சலிசன்னு சொல்லுவோம், அதற்கு போயிட்டுக்காங்கம்போம். சரி, இந்த மாதிரி ஏதோ ஒரு அப்புறம் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு சம்பந்தப்பட்ட இதுவும் கொஞ்சம் கேட்டுக்கலாம். இதெல்லாம் பண்ணும் பொழுது இன்னும் ஸ்பீடப் ஆகும். உங்களுக்கு ஒரு சில நம்பர்கள், அதிர்ஷ்ட எண்கள் கொடுக்குறேன், இதை பயன்படுத்திக்கங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு 6ஆம் நம்பர்.
2, 6, 5 இதெல்லாம் மிகுந்த யோகத்தை கொடுக்க போகும். பொருளாதாரத்துக்கு நம்பர் 1 சார், தொழில் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்பர் 1 இது மாதிரி பண்ணிக்கலாம், இது போதும். 8 நம்பர் நம்ம இப்போ எடுக்க வேண்டாம். நம்ம 3ஆம் நம்பர் நாங்கள் கொடுக்கல, ஏன்னா பாதி நேரம் நல்லா இருக்குது, இதாக இருக்குது. அப்போ இந்த நம்பர் மட்டும் போதும். சரி, அதுக்கப்புறம் கலைத்துறைன்னு இருக்குது, அது ஒரு பாயிண்ட். கலைத்துறை இருந்தால் யோகங்க. அந்த யூடியூப்ல பேசுகிறவங்க ஆல்ரெடி சொன்ன பப்ளிசிட்டி யோகம் இருக்குது. நிறைய டிவி சேனலில் பேசுகிறவங்க, நியூஸில் பேசுகிறவங்களுக்கு, இது ஷார்ட் ஃபிலிம் இருக்கிறவங்களுக்குலாம் யோகமான காலகட்டம். 5ல் இருக்கிற கிரியேட்டிவிட்டி வரும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற வாய்ப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது சார் ஒரு ஷூட்டு இது மாதிரி முடிச்சுட்டு வந்து டைமே இல்லை, என்ன தயவுசெய்து அது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாவது பண்ணிடுங்க. கொஞ்சம் இரவு நேரம் பார்க்காம பண்ணிடுங்க. இதில் இன்வெஸ்ட் பண்ணுற டைம், இதில் இன்வெஸ்ட் பண்ணுற உங்களோட ஒர்க்கு தான் பிற்கால வாழ்க்கைக்கு மிகுந்த அடித்தளமாக இருக்க போகுது. அதனால் எந்த ஒருக்கும் ஸ்லோ டவுன் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டாப்பிக்கில் வேறு ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தால் இது கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆன்சர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இதுக்கப்புறம் புதுசாக ஏதாவது டாபிக் பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கீழே பண்ணுங்கள். நான் சந்திராஷ்டமம் பற்றி அதெல்லாம் வீடியோஸ்லாம் போட போகிறேன். சந்திராஷ்டம காலத்தில் எப்படி டீல் பண்ணணும் அந்த மாதிரிலாம் போட போகிறேன். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு கடவுள் வழிபாடுங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது, அது பொது பரிகாரமாகவும் இருக்குது. அதையும் நான் பின்னாடி அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, வாஸ்து, திருமண பொருத்தம் இந்த மாதிரி பார்க்கணும், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம், உபாசனம் தெய்வம் சார்ந்த விஷயங்கள் கான்டாக்ட் பண்ணணும், கான்டாக்ட் பண்ணுங்கள். அதனால் பார்த்து இருக்கணும். ஆன்லைன் கன்சல்டேஷன் அவைலபிள் உண்டு. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.